Chapter fourteen. Rocket தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் ஆற்றல் மறுபடியும் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிலைநாட்டப்பட்டது. விண்வெளி தொழிலில் பலம் பெற்றுவிட்டதாலும் ஏவுகணை பக்கபலத்தோடு நமது பாதுகாப்பு விரிவடைந்து விட்டதாலும் அபார சக்தி படைத்த நாடாக இந்தியா உயர்ந்துவிட்டது. சூப்பர் பவர் நாடுகள் என்று தாங்களாகவே பட்டம் சூட்டிக்கொண்ட ஒரு சில நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இடம்பெற்றுவிட்டது. புத்தர் அல்லது காந்தி வழிவந்த நாடு என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமைப்பட்டு வந்த இந்தியா ஏன், எதற்காக இப்படி ஏவுகணை சக்தி படைத்த நாடாக உருமாறியது? வருங்கால தலைமுறையினருக்காக இந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். இரண்டு நூற்றாண்டுகளாக அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்டு உரிமைகள் மறுக்கப்பட்டிருந்தாலும் இந்திய மக்களின் ஆற்றலும் படைப்பு திறனும் உருக்குலைந்து போய்விடவில்லை. விடுதலை அடைந்து இறையாண்மை பெற்று பெரும் பத்தாண்டுகளுக்குள் இந்திய விண்வெளி மற்றும் அணுசக்தி திட்டங்கள் ஆரம்பமாகிவிட்டன. இந்த திட்டங்கள் எல்லாமே அமைதி பயன்பாடுகளுக்காக மட்டுமே வகுக்கப்பட்டன. ஏவுகணை உற்பத்திக்கான அல்லது இராணுவத்துக்கு தேவையான தளவாடங்களை நிறுவுவதற்கான நிதி வசதி இல்லாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பெற்ற கசப்பான அனுபவத்தால் ஏவுகணை உற்பத்தியில் அடியெடுத்து வைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு பிருத்வி போதுமா? நான்கு அல்லது ஐந்து ஏவுகணை சாதனங்களை நமது நாட்டிலே உற்பத்தி செய்துவிட்டால் நாம் போதுமான அளவிற்கு பலம் பெற்று விடுவோமா? அல்லது அணு ஆயுதங்கள் நம்மிடம் இருந்தால் நாம் பலசாலியாகி விடுவோமா? ஏவுகணைகளும் அணு ஆயுதங்களும் ஒரு முழுமையான பெரும் சக்தியில் ஒரு பகுதிதான். நவீன தொழில்நுட்ப களத்தில் நமது நாடு சுயசார்பு பெற்றிருக்கிறது என்பதன் அடையாளம்தான் பிருத்வி. பெரும் பணபலத்திற்கும் ஏராளமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளுக்கும் இணையான சக்தி, உயர் தொழில்நுட்பம். துரதிருஷ்டவசமாக நமக்கு தேவையான அளவுக்கு இது எதுவுமே கிடைக்கவில்லை. நம்மால் என்ன செய்ய முடியும்? தேசத்தின் எல்லா ஆதாரங்களையும் ஒன்று திரட்டி கொண்டு ஒரு தொழில்நுட்ப செயல் விளக்க திட்டமாக அக்னி ஏவுகணையை உருவாக்கி வருவது இதற்கு பதிலளித்து விடுமா? சுமார் பத்து ஆண்டுகளுக்கு இஸ்ரோவில் ரெக்ஸ் திட்டம் பற்றி நாங்கள் ஆலோசனை நடத்திய போது ஒரு விஷயம் எனக்கு தெளிவாக தெரிந்தது. இணைந்து பணியாற்றும் இந்திய விஞ்ஞானிகளாலும் தொழில்நுட்ப வல்லுநர்களாலும் இந்த சாதனையை சாதிக்க முடியும் என்பதில் சந்தேகமில்லை. விஞ்ஞான ஆய்வுக்கூடங்களும் கல்வி நிலையங்களும் மேற்கொள்ளும் கூட்டு நடவடிக்கைகளால் நவீன தொழில்நுட்ப ஆற்றலை இந்தியா நிச்சயமாக பெற முடியும். இந்திய தொழில்துறை தாமாகவே போட்டுக்கொண்ட வெறும் வடிவமைப்பு தொழிற்சாலைகள் என்ற திரையை விலக்கி அதன் சுயரூபத்தை யாராலாவது வெளிக்காட்ட முடிந்தால் உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு அபார சாதனைகளை இந்திய தொழிற்சாலைகளால் நிகழ்த்த முடியும். இதை எட்டுவதற்காக பல அமைப்புகளின் பங்கேற்பு, கூட்டு அணுகுமுறை, தொழில்நுட்பம், சக்தி அளித்தல் என்ற மூன்றடுக்கு வியூகத்தை நாங்கள் வகுத்தோம். அக்னி வெளிப்படுவதற்கான அடிப்படை அம்சங்கள் இவைதான். அக்னி அணியில் ஐநூறுக்கும் அதிகமான விஞ்ஞானிகள் இடம்பெற்றிருந்தார்கள். அக்னியை ஏவும் மகத்தான முயற்சியில் பல அமைப்புகள் இணைந்து செயலாற்றின. பணி, பணியாளர்கள் என்ற இரண்டு அடிப்படை கண்ணோட்டங்களை உள்ளடக்கியது அக்னி திட்டம். ஒவ்வொருவரும் தனது இலக்கை எட்டுவதற்கு அணியின் மற்ற உறுப்பினர்களையும் சார்ந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் முரண்பாடும் குழப்பமும் ஏற்படுவது சகஜம். ஒதுக்கப்பட்ட வேலையை நிறைவேற்றுவதில் பணியாளர்களை பற்றியும் தலைமை பொறுப்பில் உள்ள சிலர் அக்கறை காட்டுவார்கள். சிலருக்கு வேலை மட்டுமே குறி, தொழிலாளர்களை பற்றி எல்லாம் அலட்டிக் கொள்ள மாட்டார்கள். வேறு சிலர் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். தங்களோடு பணியாற்றுபவர்கள் மனப்பூர்வமாக அதில் ஈடுபட வேண்டும் என்பதில் அதிக கவனம் செலுத்துவார்கள். எப்படி இருந்தாலும் இந்த அணி வேலையின் தரம், மனித உறவு மேம்பாடு என்ற இரண்டு விதத்தில் வெகு சிறப்பாக செயல்பட்டது. ஈடுபாடு, பங்கேற்பு, பொறுப்புணர்வு இந்த மூன்று அம்சங்கள் தான் செயல் திட்டத்தின் தாரக மந்திரங்கள்.
அக்னி ஏவும் திட்டம் எங்களுடைய விஞ்ஞானிகளுக்கு மட்டுமல்லாமல் அவர்களின் குடும்பங்களுக்கும் அக்னி பிரவேசமாக அமைந்துவிட்டது. மின் சாதன ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக பணியாற்றிய we are Nagaraj ஒரு அற்புதமான தொழில்நுட்ப வல்லுநர். பசி நோக்காமல் கண் துஞ்சாமல் கர்மமே கண்ணாக பாடுபடும் செயல் வீரர். ஐடிஆரில் அவர் பணியாற்றிய போது அவரது மைத்துனர் மரணமடைந்து விட்டார். அக்னி ஏவும் பணியில் அவருடைய வேலை தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த மரண செய்தியை அவரது குடும்பத்தார் அவரிடம் சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஏப்ரல் இருபது அக்னியை ஏவுவதற்காக நாள் குறிக்கப்பட்டு விட்டது. இதுவரை எப்போதுமே நிகழ்ந்திராத ஒரு புதிய சாதனையாக இது அமையப்போகிறது. செயற்கைக்கோள் ஏவுதலை போன்ற காரியம் இல்லை இது. ஒரு ஏவுகணையை விண்ணில் செலுத்துவதற்கு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவை. ஏவுகணை செல்லும் பாதையை கண்காணிப்பதற்காக இரண்டு ரேடார்கள், மூன்று டெலிமெட்ரி நிலையங்கள், ஒரு தொலைக்கட்டுப்பாடு நிலையம், மின் மற்றும் ஒளிக்கதிர்களை அடையாளம் காணும் நான்கு கருவிகள் அனைத்தும் நிறுவப்பட்டன. மேலும் கார் நிக்கோபாரில் உள்ள டெலிமெட்ரி நிலையமும் ஷார் ரேடார்களும் ஏவுகணை செல்லும் பாதையை கண்காணிப்பதற்கு முடக்கிவிடப்பட்டன. ஏவுகணை பேட்டரிகளிலிருந்து உற்பத்தியாகும் மின்சக்தியையும் கட்டுப்பாடு சாதன அழுத்தத்தையும் துல்லியமாக கண்காணிப்பதற்கு தகுந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மின்சக்தியில் பாதிப்பு வராமல் தடுப்பதற்காக வோல்டேஜ் அல்லது அழுத்தத்தில் ஏதாவது வேறுபாடு காணப்பட்டால் விசேஷமாக வடிவமைக்கப்பட்டிருந்த தானியங்கி சோதனை சாதனம் அடுத்த கட்ட நடவடிக்கையை நிறுத்தும்படி சமிஞ்சை கொடுக்கும். இந்த கோளாறு நிவர்த்தி செய்யப்பட்டால்தான் ஏவுகணை பறப்பதற்கான அடுத்த கட்ட ஏற்பாடுகள் தொடரும். ஏவுகணையை செலுத்துவதற்கு முப்பத்தி ஆறு மணி நேரம் இருக்கும்போது கவுண்டவுன் ஆரம்பமானது. ஏழரை நிமிடங்கள் இருக்கும்போது கட்டுப்பாடு நடவடிக்கைகள் அனைத்தும் கம்ப்யூட்டருக்கு மாற்றப்பட இருந்தன. ஏவுகணையை விண்ணில் செலுத்துவதற்கான எல்லா ஆயத்த வேலைகளும் திட்டமிட்டபடி நடைபெற்றன. ஏவும் சமயத்தில் பாதுகாப்பு கருதி பக்கத்து கிராம மக்களை எல்லாம் வேறு இடத்திற்கு அனுப்பி வைப்பது என்று முடிவு செய்தோம். இதை தெரிந்து கொண்ட பத்திரிகைகள் பெரும் சர்ச்சையை கிளப்பின. அந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஏப்ரல் இருபதாம் தேதி வந்தது. ஒட்டுமொத்த தேசமும் எங்களை கவனித்துக் கொண்டிருந்தது. ஏவுகணை பரிசோதனை முயற்சி எப்படியாவது தடுத்து நிறுத்திவிட வெளிநாட்டு சக்திகள் நிர்பந்தம் செய்தன. எங்களுக்கு பக்கத்துணையாக உறுதியாக நின்ற இந்திய அரசு எங்களது முயற்சியை மழுங்கடிக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் அதை முறியடித்தது. ஏவுகணையை செலுத்துவதற்கு பதினாலு நொடிகள் இருந்தபோது கம்ப்யூட்டர் நிறுத்த ஹோல்டு சமிஞ்சை கொடுத்தது. அதாவது ஒரு கருவி சரியாக இயங்கவில்லை. அந்த கோளாறை சரி செய்தோம். இதற்கிடையில் இன்னொரு கட்டுப்பாடு நிலையம் வேறு நிறுத்தும்படி சொன்னது. அடுத்த சில நிமிடங்களில் உட்புற மின்சக்தி பயன்பாட்டில் ஏற்பட்ட கோளாறினால் பல நிலைகளில் சோதனையை நிறுத்த வேண்டியதாயிற்று. ஏவுகணையை விண்ணில் செலுத்துவதை அப்போது கைவிட வேண்டி வந்தது. ஏவுகணையின் உட்புறத்தை திறந்து மின் உற்பத்தி அமைப்பை மாற்றியமைக்க வேண்டியிருந்தது. தனது குடும்பத்தில் ஏற்பட்ட துயரத்தை இந்த சமயத்தில் தெரிந்து கொண்ட நாகராஜ் மூன்று நாட்களுக்குள் திரும்பி வந்து விடுவதாக அழுது கொண்டே என்னிடம் உறுதியளித்தார். இப்படிப்பட்ட அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களின் வாழ்க்கை வரலாறு எந்த சரித்திர புத்தகத்திலும் இடம்பெறுவதே இல்லை. ஆனால் வெளியே தெரியாத இவர்களின் கடும் உழைப்பால் தான் தலைமுறைகளும் தேசங்களும் முன்னேறுகின்றன. நாகராஜை அனுப்பி வைத்த பிறகு எனது அணியினரை சந்தித்தேன். அதிர்ச்சியிலும் துயரத்திலும் நொந்து போயிருந்த அவர்களிடம் எனது எஸ்எல்வி த்ரீ அனுபவம் பற்றி எடுத்து சொன்னேன். என்னுடைய ஏவுகலத்தை கடலில் இழந்துவிட்ட பிறகு நான் வெற்றியடைந்தேன். உங்களுடைய ஏவுகணையோ இதோ இங்கேயே உங்கள் முன்னாலே உள்ளது. உண்மையில் நீங்கள் எதையுமே இழக்கவில்லை. மறுபடியும் சில வாரங்கள் நீங்கள் வேலை செய்ய வேண்டும், அவ்வளவுதான். இப்படி சொன்னதும் செயலற்று போயிருந்த அவர்கள் சகஜ நிலைக்கு வந்தார்கள். துணை சாதனங்களை திருத்தி அமைத்து புத்துயிர் ஊட்டும் பணியில் ஒட்டுமொத்த அணியினரும் இறங்கினார்கள்.
பத்திரிகைகள் வருந்தி கட்டிக்கொண்டு களத்தில் குதித்தன. தத்தம் வாசகர்களின் ரசனைக்கு தீனி போடும் வகையில் ஏவுகணை செலுத்தலை தள்ளி போட்டதற்கான காரணங்களுக்கு விளக்கம் கொடுத்தன. கார்ட்டூன் ஓவியர் கதிர் தர் ஒரு கேலி சித்திரம் வரைந்திருந்தார். அதில் ஒரு பொருளை சேல்ஸ்மேனிடம் வாபஸ் கொடுத்த கடைக்காரர் அக்னி போல எதுவும் போனியாகவில்லை என்று சொல்வதாக சித்தரித்தார். பிரஸ் பட்டன் சரியாக வேலை செய்யாததால் ஒத்தி வைத்தோம் என்று அக்னி விஞ்ஞானி சொல்வதாக இன்னொரு கார்ட்டூன் போட்டிருந்தார். கவலைப்பட வேண்டியதில்லை, இது பரிபூர்ண அமைதியான அஹிம்சை ஏவுகணை என்று ஒரு தலைவர் பத்திரிகை நிருபர்களிடம் சமாதானம் சொல்வதாக இந்துஸ்தான் டைம்ஸ் கிண்டலடித்திருந்தது. அடுத்த பத்து நாட்களாக இருபத்தி நாலு மணி நேரமும் பாடுபட்டோம். அக்கு வேறு ஆணி வேறாக அலசி ஆராய்ந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மே ஒன்று விண்ணில் செலுத்துவதற்கு தயாராக ஏவுகணையை நமது விஞ்ஞானிகள் சரி செய்து விட்டார்கள். ஆனால் மறுபடியும் தடங்கல். ஏவுகணை விண்ணில் பாய பத்து நொடிகள் இருக்கும்போது தானியங்கி கம்ப்யூட்டர் சோதனை சமயத்தில் நிறுத்து சமிஞ்ஞை வந்தது. எஸ் ஒன் டிவிசி என்ற ஒரு கட்டுப்பாடு சாதனம் எதிர்பார்த்தபடி செயல்படவில்லை என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மறுபடியும் ஏவுகணை செலுத்தல் தள்ளி போடப்பட்டது. ராக்கெட் தொழில்நுட்ப களத்தில் இதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயம். வெளிநாடுகளில் இப்படி அடிக்கடி நடப்பதுண்டு. ஆனால் ஆர்வம் பொங்கும் தேசமோ எங்களுடைய சிக்கல்களை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லை. ஹிந்து நாளிதழில் கேசவ் ஒரு கார்ட்டூன் தீட்டியிருந்தார். அதில் கையில் கரன்சி நோட்டுகளை எண்ணிக்கொண்டிருந்த ஒரு கிராமத்து ஆசாமி பக்கத்தில் நின்று கொண்டிருந்த நபரிடம் இப்படி சொன்னார். ஏவுதளத்திற்கு பக்கத்தில் இருந்த எங்களுடைய குடிசையை அங்கிருந்து காலி செய்வதற்காக எனக்கு கிடைத்த நஷ்ட ஈடுதான் இந்த பணம். இந்த ரேஞ்ச்களே இன்னும் சில தடவை இப்படி ஒத்தி வச்சாங்கன்னா நான் சொந்தமா ஒரு வீடு கட்டிடுவேன். இன்னொரு கார்ட்டூனிஸ்ட் அக்னியை விட்டுவிட்டு தாக்குதலை தாமதப்படுத்தும் ஏவுகணை என்று நக்கலடித்திருந்தார். அக்னிக்கு தேவைப்படும் எரிபொருள் அமுல் வெண்ணெய் என்று அமுல் கார்ட்டூன் ஆலோசனை சொல்லி நையாண்டி செய்தது. டிஆர்டிஎல் ஆர்சிஐயில் பேசுவதற்காக ஐடிஆரில் உள்ள எனது அணியிடமிருந்து பிரிந்து சென்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மே எட்டில் டிஆர்டிஎல் ஆர்சிஐயில் உள்ள அனைவரும் ஒன்று திரண்டிருந்தார்கள். அங்கு கூடியிருந்த இரண்டாயிரக்கும் மேற்பட்டவர்களுக்கு மத்தியில் உரையாற்றினேன். அக்னி போன்ற ஒரு சாதனத்தை உருவாக்கும் வாய்ப்பை ஒரு ஆய்வுக்கூடத்திடமோ அல்லது ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அமைப்பிடமோ ஒப்படைப்பது தேசத்திலே இதுதான் முதல் தடவையாக அமையப்போகிறது. இது எங்களுக்கு வாராத வந்த மாமணியான வாய்ப்பு. அரும்பெரும் வாய்ப்புகளுடன் அவர்களுக்கு இணையான கடும் சவால்களும் சேர்ந்தே வருவது இயற்கையே. நாங்கள் பின்வாங்க போவதில்லை. பிரச்சனை முன்னே நாங்கள் மண்டியிட்டோம். வெற்றியை தவிர வேறு எதையும் தேசம் எங்களிடம் எதிர்பார்க்கவில்லை. வெற்றிதான் எங்கள் குறி என்று கிட்டத்தட்ட உரையை முடிக்கப் போகும் சமயத்தில் என் உதடுகள் பின்வரும் வார்த்தைகள் உச்சரிப்பதை உணர்ந்தேன். உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், இந்த மாத இறுதிக்குள் அக்னியை வெற்றிகரமாக ஏவிய பிறகு மறுபடியும் இங்கு வருகிறேன். இரண்டாவது முயற்சியின் தோல்விக்கான காரணங்களை விரிவாக ஆராய்ந்த பிறகு கட்டுப்பாடு சாதனத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. டிஆர்டிஓ இஸ்ரோ அணியிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. திரவ எரிபொருள் சாதன வளாகத்தில் முதற்கட்ட கட்டுப்பாடு சாதனத்தை இந்த அணி சரி செய்தது. இந்த வேலை குறுகிய நேரத்தில் மன உறுதியோடும் கர்மமே கண்ணாகவும் செய்து முடித்து சாதனை படைத்தது. நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகளும் ஊழியர்களும் இடைவிடாமல் தொடர்ந்து பாடுபட்டு பத்து நாட்களுக்குள் ஏவுவதற்கு தயாராக கட்டுப்பாடு சாதனத்தை சரி செய்தது. மலைக்க வைத்த மகத்தான பணி. சரி செய்யப்பட்ட கட்டுப்பாடு சாதனத்தை எடுத்து வந்த விமானம் பதினோராவது நாள் ஐடிஆருக்கு அருகே தரையிறங்கியது. ஆனால் இந்த தடவை தட்பவெப்ப நிலவரம் எங்களுக்கு எதிராக திரும்பியது.
புயல் அபாயம் எங்கள் தலைக்கு மேலே அச்சுறுத்தி கொண்டிருந்தது. அனைத்து பணி மையங்களிலும் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு இணைக்கப்பட்டிருந்ததால் பத்து நிமிடங்களுக்கு ஒரு முறை வானிலை பற்றிய புள்ளி விவரங்கள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மே இருபத்தி ரெண்டில் அக்னியை விண்ணில் செலுத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த காட்சியை காண்பதற்காக பாதுகாப்பு அமைச்சர் K C Pant I R D வந்திருந்தார். அவருடன் அதற்கு முந்தைய நாள் மே இருபத்தொன்னு இரவு டாக்டர் அருணாச்சலமும் ஜெனரல் கே என் சிங்கும் நானும் உலாவ சென்றிருந்தோம். அது பௌர்ணமி இரவு. கடல் அலைகள் உயர்ந்து கிளம்பி ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தன. இறைவனின் புகழையும் வலிமையும் போற்றி புகழ்ந்து அவை பாடுவது போல தோன்றியது. அக்னியை நாளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி விடுவோமா? எங்கள் அனைவரிடமும் இந்த கேள்வி எழுந்தது. ஆனால் அந்த அழகிய பௌர்ணமி இரவில் நிலவிய ரம்மியமான சூழ்நிலையை குலைத்துவிடக் கூடாது என்பதற்காக யாருமே வாய் திறக்கவில்லை. பாதுகாப்பு அமைச்சரின் கேள்வி நீண்ட நேர அமைதியை தகர்த்தது. கலாம், அக்னி வெற்றியை நாளை கொண்டாடுவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று அவர் வினவினார். அது ஒரு சாதாரண கேள்வி. அதற்கான பதிலை என்னால் உடனடியாக சிந்திக்க முடியவில்லை. எனக்கு என்ன வேண்டும்? என்னிடம் இல்லாதது எது? எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போவது எது? இப்படியெல்லாம் நினைத்து பார்த்த பிறகு பதில் கிடைத்தது. ஆர்சிஐயில் நடுவதற்காக ஒரு லட்சம் செடிகள் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டேன். பாதுகாப்பு அமைச்சர் முகத்தில் ஒரு தோழமை உணர்வு பளிச்சிட்டது. அக்னிக்காக பூமி தாயின் ஆசிகளை நீங்கள் பெறுகிறீர்கள். நாளை நாம் வெற்றியடைவோம் என்று அவர் நம்பிக்கையுடன் சொன்னார். அடுத்த நாள் காலை ஏழு பத்துக்கு அக்னி விண்ணில் பறந்து சென்றது. அது ஒரு கனி கச்சிதமான விண்ணேற்றல். திட்டமிட்டிருந்த பாதையில் துல்லியமாக அது சென்று கொண்டிருந்தது. எழவிடாமல் அழுத்தி கொண்டிருந்த பயங்கரமான தூக்கத்திலிருந்து விடுபட்டு அழகு பொங்கும் காலை பொழுதில் கண் விழித்தது போல இருந்தது. பல்வேறு பணி மையங்களிலும் இடைவிடாமல் தொடர்ந்த ஐந்து வருட உழைப்பிற்கு பிறகு எங்களால் ஏவுதளத்தை எட்ட முடிந்தது. இந்த ஐந்து வாரங்களில் அடுக்கடுக்கான கடுமையான சோதனைகள் மிரட்டினாலும் அதையெல்லாம் சமாளித்து முன்னேறினோம். அந்த முயற்சியை அடியோடு ஒழித்து கட்டுவதற்காக எல்லா முனைகளிலும் நிர்பந்தங்கள் வந்தாலும் நாங்கள் ஓய்ந்து போகவில்லை. கடைசியில் அதை சாதித்து விட்டோம். வெறும் அறுநூறு நொடிகளில் நிகழ்ந்த அந்த கம்பீரமான விண் பயணம் எங்களின் சோர்வு முழுவதையும் சடார் என்று துடைத்தெறிந்தது. எங்களுடைய நேசம் நிறைந்த உழைப்பில் விளைந்த இந்த பலாப்பலன் எவ்வளவு அற்புதமானது! எனது நாட்குறிப்பில் அன்று இரவு இப்படி எழுதினேன். தீச்சகுனங்களை தடுத்து நிறுத்த மேல் நோக்கி செலுத்தும் அம்சமாகவோ உனது பேராற்றலை வெளிப்படுத்த செலுத்தப்படுவதாகவோ அக்னியை பார்க்காதே. அது நெருப்பு, இந்தியரின் இதய நெருப்பு. அது ஒரு வெறும் ஏவுகணை அன்று, இந்த நாட்டின் எரியும் பெருமை. அதனால் தான் அதற்கு அத்தனை ஒளி. அக்னி வெற்றியை பிரதமர் ராஜீவ் காந்தி மகத்தான சாதனை என்று பாராட்டினார். சுயசார்பு வழிமுறைகள் மூலம் நமது சுதந்திரத்தை காத்துக்கொண்டு பாதுகாப்பு சக்தியை பலப்படுத்திக் கொள்ளும் தொடர் நடவடிக்கைகளில் இது ஒரு மகத்தான சாதனை. தேசத்தின் பாதுகாப்பிற்காக நவீன தொழில்நுட்பத்தை உள்நாட்டிலேயே உருவாக்க வேண்டும் என்ற நமது உறுதியின் பிரதிபலிப்பு. அக்னி நமது தொழில்நுட்பத்தின் செயல் விளக்க வடிவம் இது என்று அவர் வர்ணித்தார். உங்களுடைய முயற்சிகளில் தேசம் பெருமை கொள்கிறது என்று ராஜீவ்காந்தி என்னிடம் பெருமிதத்துடன் கூறினார்.
அக்னி வெற்றியில் தமது கனவு மெய்யப்பட்டதைக் கண்டு மகிழ்ந்தார் ஜனாதிபதி ஆர். வெங்கட்ராமன். உங்களுடைய ஆழ்ந்த ஈடுபாடு, கடும் உழைப்பு மற்றும் திறமைக்கு பெருமை சேர்க்கும் புகழ் மாலை இது. சிம்லாவில் இருந்து அவர் தந்தி அனுப்பியிருந்தார். இந்த தொழில்நுட்ப சாதனை பற்றி பொய்யும் புனை சுருட்டுமான தகவல்களை பெருமளவில் சிலர் பரப்பி வந்தார்கள். அக்னி எப்போதுமே ஒரு அணு ஆயுத சாதனமாக கருதப்படவில்லை. அணு இல்லாத பிறவகை குண்டுகளை சுமந்து கொண்டு நீண்ட தூரம் பறந்து சென்று துல்லியமாக இலக்கை தாக்கும் ஒன்றுதான் இது என்றே கருதப்பட்டது. இந்த பணி அணு ஆயுதம் இல்லாத மாற்று வழி என்றே நடப்பு பாதுகாப்பு உத்தியை பொறுத்தவரை மிக முக்கிய பங்களிப்பாக கருதப்பட்டது. சோதனை முறையில் அக்னியை வெடிக்க வைத்ததில் கடுமையான கண்டன கணைகள் கிளம்பின. ஏவுகணைக்கும் பிற ஆக்கப்பூர்வ திட்டங்களுக்கும் பயன் தரக்கூடிய தொழில்நுட்பம் தொடர்பான உதவிகள் அனைத்தையும் அத்துடன் எல்லாவித பன்னாட்டு உதவிகளையும் இந்தியாவுக்கு நிறுத்தப்போவதாக அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிரட்டியிருக்கிறார்கள் என்று பிரபல அமெரிக்க பாதுகாப்பு ஒன்று எச்சரித்திருந்தது. மேற்கு ஜெர்மனி உதவியுடன் அக்னியை இந்தியா தயாரிப்பதாக ஏவுகணை மற்றும் போர் ஆயுதங்கள் தொழில்நுட்பங்களின் நிபுணர் என்று சொல்லப்பட்ட கேரி மெல்ஹாலின் தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையில் எழுதியிருந்தார். அக்னியின் வழிகாட்டும் எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பம், முதற்கட்ட ராக்கெட் மற்றும் ஏவுகணையின் நுட்பமான முனைப்பகுதி ஆகியவற்றை ஜெர்மானிய விண்வெளி ஆய்வு அமைப்பு தயாரித்திருந்தது என்பதையும் அக்னியின் காற்று இயக்க மாதிரி சாதனம் டிஎல்ஆரின் காற்றுப்போக்கில் பரிசோதிக்கப்பட்டது என்பதையும் படிக்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இதை அவசர அவசரமாக மறுத்த டிஎல்ஆர் அக்னியின் வழிகாட்டும் எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பத்தை பிரான்ஸ் சப்ளை செய்தது என்று என்று அது தன் பங்குக்கு இன்னொரு கதை சொன்னது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வேலப்ஸ் தீவில் நாலு மாத காலம் தங்கியிருந்த போது அக்னி தயாரிப்புக்கு வேண்டிய எல்லாவற்றையும் சேகரித்து எடுத்துக்கொண்டதாக அமெரிக்க செனட் சபை உறுப்பினர் ஜெஃப் பிங்க்மன் குற்றம் சாட்டியிருந்தார். அக்னியில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் தொழில்நுட்பம் இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் நான் வேலப்ஸ் தீவில் இருந்த காலத்தில் எங்கேயும் இருந்ததில்லை, அமெரிக்காவிலும் கூடதான். இன்றைய உலகத்தில் தொழில்நுட்பத்தில் நாம் பின்தங்கி போய்விட்டால் மற்ற சக்திகள் நம் மீது ஆதிக்கம் செலுத்தும். இந்த காரணத்தால் நமது சுதந்திரத்தை நம்மால் விட்டுக் கொடுக்க முடியுமா? இந்த அச்சுறுத்தலில் இருந்து நாம் தேசத்தின் பாதுகாப்பையும் ஒற்றுமையும் கட்டி காப்பது நமது தலையாய கடமை. அந்நிய ஆதிக்கத்தை எதிர்த்து தேச விடுதலைக்காக போராடிய நமது முன்னோர்கள் நம்மிடம் ஒப்படைத்து சென்ற பொறுப்பை நாம் கர்ம சிரத்தையோடு நிறைவேற்ற வேண்டாமா? தொழில்நுட்ப ரீதியில் சுயசார்பு கொண்டவர்களாக நாம் மாறினால் மட்டுமே நமது பாதுகாப்பை நம்மால் பலப்படுத்திக் கொண்டு தக்க வைத்துக் கொள்ள முடியும். தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காகவும் நம்மை சுற்றியுள்ள நாடுகளின் கொந்தளிப்புக்கான நிலவரங்களால் நமது ஜனநாயக நடைமுறைக்கு ஆபத்து வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தற்காப்பு அணுகுமுறையைத்தான் இந்தியா பாதுகாப்பு படையினர் கையாண்டு வந்தார்கள். அக்னி ஏவப்பட்டதும் இந்த நிலை மாறிவிட்டது. தன்னை வம்பு சண்டைக்கு இழுத்து போரில் இறங்க வைக்கக்கூடிய எந்த முயற்சியையும் முறியடிக்கக்கூடிய பலம் பெற்றுவிட்டது இந்தியா. இது அக்னியில் பிறந்த சக்தி. ஐ ஜி எம் டி பி ஆரம்பிக்கப்பட்ட ஐந்து வருடங்கள் பூர்த்தி அடைந்ததை குறிக்கும் அடையாள சின்னமாக அக்னி விண் பயணம் அமைந்துவிட்டது. இப்போது மிக முக்கியமான பின்னோக்கிய பொறியியல் தொழில்நுட்பத்தில் நமது ஆற்றலை ஐ ஜி எம் டி பி நிரூபித்துவிட்டது. பிருத்வி, திரிசூல் போன்ற தந்திர ஏவுகணைகளை அது ஏற்கனவே வெடிக்க வைத்து சோதனை செய்து பார்த்துவிட்டது. அது ஏவிய நாக் ஆகாஷ் ஏவுகணைகள் சர்வதேச போட்டி இல்லாத சக்தி வாய்ந்த கணங்களுக்கு இந்தியாவை இட்டுச் செல்லும். இந்த இரண்டு ஏவுகணை சாதனங்களிலும் பெரும் தொழில்நுட்ப சாதனைகளுக்கான சாரம் அடங்கியிருந்தது. இவற்றில் முனைப்போடு கவனம் செலுத்த வேண்டும். மும்பையில் உள்ள மகாராஷ்டிர விஞ்ஞான அகாடமி ஜவஹர்லால் நேரு நினைவு உரையாற்றுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது செப்டம்பரில் என்னை அழைத்திருந்தது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அங்கிருந்த இளம் விஞ்ஞானிகளிடம் வானிலிருந்து வானில் ஏவப்படும் ஏர் டு ஏர் அஸ்திரா ஏவுகணையை நமது நாட்டிலே தயாரிப்பதற்கான எனது திட்டங்களை பகிர்ந்து கொண்டேன். இந்தியாவிலேயே இலகுரக போர் விமானம் தயாரிக்கும் திட்டத்துடன் சேர்ந்தே அஸ்திரா உருவாக்கப்படும் என்றேன். நாக் ஏவுகணை திட்டத்திற்கான உருவாக்கிய அகச்சிவப்பு கதிர்களை அடையாளம் காணும் தொழில்நுட்பத்திலும் நுட்பமான ரேடார் கதிர்களை அடையாளம் காணும் தொழில்நுட்பத்திலும் நாம் எட்டிய முன்னேற்றம் பற்றி விவாதித்தேன். இந்த ஆற்றலால் சர்வதேச அளவில் நாம் உயர்ந்து விட்டோம். உலக அளவில் ஏவுகணைகளை தொழில்நுட்ப ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கும் முன்னணி நாடுகளின் வரிசையில் நாம் இடம் பிடித்து விட்டோம் என்று அவர்களிடம் கூறினேன். ரெக்ஸ் தொழில்நுட்பத்தை சாதிப்பதில் புதுரக கலவை பொருட்களின் முக்கிய பங்கு பற்றி எடுத்து சொன்னேன். தேசத்தை முடக்கி போட்டிருந்த தொழில்நுட்ப பின்னடைவு என்ற விலங்குகளை தகர்த்தெறியவும் தொழில்மய நாடுகளின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடவும் நாம் தயாரான போது அதற்கான முயற்சிகளை பிரதமர் இந்திரா காந்தி முடக்கிவிட்டார். அப்படி கிளறிவிடப்பட்ட தொழில்நுட்ப முயற்சி என்ற ஒரு பொறியில்தான் அக்னி ஜுவாலை கிளம்பியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் இறுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு செப்டம்பர் இறுதியில் இரண்டாவது தடவையாக பிருத்வி விண்ணில் செலுத்தப்பட்டது. மீண்டும் இதில் அபார வெற்றியடைந்தோம். தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படும் ஏவுகணையில் உலகத்தின் இன்றைய சிறந்த ஏவுகணை பிருத்வி என்பது நிரூபணமாகியுள்ளது. ஆயிரம் கிலோ எடையுள்ள குண்டுகளை இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு கொண்டு சென்று திட்டமிட்ட இலக்கில் ஐம்பது மீட்டர் சுற்றளவுக்குள் துல்லியமாக தாக்கும் வல்லமை கொண்டது இது. கம்ப்யூட்டர் மூலம் இதை கட்டுப்படுத்தி வெவ்வேறு எடை கொண்ட ஆயுதங்களுடன் தேவைக்கேற்ற தூரத்தில் பறக்கும்படியும் போர்க்களத்தில் இருந்தவாறே இதை செலுத்த முடியும். அதுவும் கூட குறைந்த நேரத்திலேயே இந்த வேலையை முடித்து விடலாம். வடிவமைப்பு, இயக்க நுட்பங்கள், செயல்முறை என எல்லா அம்சங்களிலும் நூறு சதவீத இந்திய தயாரிப்பு பிருத்வி. ஒவ்வொரு கட்டமாக இதை உருவாக்கி கொண்டிருந்த போதே இதன் உற்பத்திக்கான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொண்டதால் ஏராளமாக இவற்றை தயாரித்துக் கொள்ளும் ஆற்றல் பெற்றுவிட்டோம். இந்த அபார முயற்சியை உடனடியாக இராணுவம் பயன்படுத்தி கொண்டது. பிருத்வி மற்றும் திரிசூல் ஏவுகணை சாதனங்களுக்காக சிசிபிஐயிடம் அது ஆர்டர் கொடுத்தது. இதற்கு முன்பு எப்போதுமே இப்படி நடந்திராத விஷயம் இது.